கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மாறனோட காதல் வந்துட்டு கிட்டத்தட்ட சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வீராவே கல்யாணத்தை நிறுத்த போகிற மாதிரி தான் வந்துட்டு சீன் வந்துட்டு இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாறனோட அப்பாவும் அவங்க அண்ணனும் வந்துட்டு ராகவர் இருக்கார் இல்லையா, அவங்க வந்துட்டு சம்மந்தி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வரதட்சணையாக பணம் கேட்டிருக்காங்க. அது வந்துட்டு வீராவோட ஃபேமிலிக்கும் வீராவுக்கும் தெரியாமல் இவங்க மறைச்சு தானே இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு டக்குன்னு இவங்களால அமௌண்ட்டு ஃபுல்லாக ரெடி பண்ண முடியல. அதனால இவங்க அவங்கக்கிட்ட பாக்கி பணத்தை கொடுத்துட்டு மிச்ச பணத்தை வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு மாப்பிள்ளையோட அப்பா இருக்கார் இல்லையா, தாம் தும்முன்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஊரில் தான் பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருந்துட்டு கொடுத்த வாக்க சரியாக வந்துட்டு காப்பாற்ற தெரியாதுல்ல, அப்படி இப்படின்னு வந்துட்டு கண்ட மாதிரி பேசிட ராகவனுக்கே கோவம் வந்துடுது. வேமா வந்துட்டு ராமச்சந்திரன் செக்கில் வந்துட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தது அவர் நல்லா சந்தோஷத்தில் உட்காந்துட்டு இருக்க ராகவனுக்கு அவங்க அப்பா வந்துட்டு இப்படி அவமானப்பட்டது பிடிக்கவே இல்லை. வேமா மாறனுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இங்கே நடந்தது எல்லாத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க. வீராவோட ஃபேமிலிக்கு வந்துட்டு தெரியக்கூடாது அப்பா இதெல்லாம் பார்த்து பண்ணி மறைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னதுமே மாறனே அதை கேட்டு வந்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. கோவப்படுறாங்க. இப்போ எங்கே இருக்க சொல்லு, நான் உடனே வாரேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இல்லை நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சு வெளியில் வந்துட்டோம் அப்படின்றாங்க. இதை வந்துட்டு இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாறன் வந்துட்டு வீராவை பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க. வீரா வந்துட்டு அப்படியே ரோட் சைடில் நடந்து போய்கிட்டு இருக்கு. ஏ ஒரு நிமிஷம் இரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்டலாம் பேச எனக்கு ஒன்றும் இல்லை, ஒழுங்கா வழிவிடு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு சும்மா எப்பவும் போல ஃபன் பண்ணி விளையாடுவாங்களா அது மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்க. இரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் ராகவன் வந்துட்டு அசிங்கப்பட்டிருப்பாங்களா அந்த விஷயத்தெல்லாம் சொல்ல அதை கேட்டு வந்துட்டு வீராவே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காத, இனிமே வந்துட்டு முடிவெடுக்க வேண்டியது நீ தான், பார்த்து ஒரு நல்ல முடிவாக எடு அப்படின்ற மாதிரி சொல்ல வீரா வந்துட்டு ஒரு மாதிரி யோசித்தமானக்கே மாறனை பார்த்து நின்றுக்கிட்டு இருக்க. மாறன் வந்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீரா வந்துட்டு டக்குன்னு பைய எடுத்துட்டு கோவமா அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஒரு வேளை கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு கூட வந்துட்டு வீரா வந்துட்டு வேகமாக போகலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.